தொழிலாளர் நலத்துறை சேர்ந்து இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தொழிலாளர் நல வாரியத்தில் அந்த உறுப்பினர் ஆகிறதுக்கும் அட்டை வழங்குறதுக்கும் இன்னைக்கு பதிவு பண்ற முகாம் இங்க காவல்துறை சார்பாக நடைபெற்று வருகிறது. இதில் வந்து தொழிலாளர் நலத்துறை ஆஃபீஸர்ஸ், அப்புறம் போஸ்டல் ஆஃபீஸர்ஸ், அப்புறம் தொழிலாளர் பேர பேரவை அனைத்து பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த முகாமில் வந்து எல்லாரும் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணி நலவாரிய அட்டை இல்லாதவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த முகாமில் வந்து வந்து அட்டை வாங்கிட்டு அதுக்கான விண்ணப்ப படிவங்கள் அதெல்லாமே இங்கே போலீஸாரே வந்து எல்லாம் ஃபில் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முகாமில் வந்து வாங்காதவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு கவர்மெண்ட்டோட இந்த பெனிஃபிட்ஸ்லாம் அவங்களும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். நன்றி.
சார், இந்த ஆட்டோவில் குற்றங்கள்லாம் கொஞ்சம் இந்த பள்ளி குழந்தைகளை ஏற்றிட்டு போகிறது அந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது சார். அதெல்லாம் எப்படி?
எனக்கு புரியல, எப்படி
ஸ்கூல் குழந்தைகளை அது அளவுக்கு மீறி ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
அது வயலேட் பண்ணுறவங்க நம்ம கேசஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். ஆட்டோ வயலேஷன்ஸ் தனியாக ஓவர்லோடிங்கில் ஹெட்டில் கேசஸ் போட்டுட்டு தான் இருக்கோம்.
சார், நிறைய ஆட்டோக்கள் வந்து இது பண்ணாமையே, எஃப்சி பண்ணாமையே ஓட்டிட்டு இருக்காங்க சார்.
அது வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு அவங்க பார்க்கணும்.
பர்மிட்டும் இல்லாமல்.
நம்மளும் வந்து வெஹிக்கிள் செக்கிங்கில் இருக்கும்போது கம்பைன்டு நம்ம சில இடத்துல டிரான்ஸ்போர்ட் ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டோட சேர்த்து பண்ணுறோம். அப்போ ஸ்பெசிஃபிக்காக அவங்க மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்ஸ் வராங்க. அதில் எஃப்சி பண்ணாதவங்கலாம் அவங்க வந்து கேட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் அதுக்கு அவங்களுக்குள்ள ரிப்போர்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
காவல்துறை இந்த முகாமில்.
இன்னைக்கு இரநூறு பேர் கலந்துருக்காங்க. இன்னைக்கு நாளைக்கு.
பிஎம்எஸ்பிஒய் அப்படிங்கிற திட்டம் இருக்கு. இந்த திட்டம் வந்து மத்திய அரசால நடத்தப்படக்கூடிய ஒரு திட்டம். இதுல ரொம்ப வசதியான என்ன விஷயம்னா, உங்களுக்கு ஆண்டுக்கு இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். வருஷத்துக்கு இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கணக்குல இருந்து இருபது ரூபா டிடக்ட் பண்ணப்பட்டு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான காப்பீடு கிடைக்கும், விபத்து காப்பீடு கிடைக்கும். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு வெறும் இருபது ரூபாய் செலவுல கிடைக்குது. அதனால பொதுமக்கள் இதுல நீங்க auto drivers எல்லாம் வந்திருக்கிறீங்க, நீங்களும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் சேர்ந்து பயன்படுறதுக்கு இந்த திட்டம் ரொம்ப உதவிகரமா இருக்கும்.
நல்லா கவனிங்க.
நம்ம ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து இப்ப சார் சொல்ற ஸ்கீம்ல கவனிங்க. இருபது ரூபாய் வந்து உங்களுடைய பேமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து காப்பீடு. அது விபத்தா இருந்தா போய் நம்ம உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் பாக்குறோம், ஆக்சிடென்ட் ஆகுறது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆட்டோ ரன் ஆயிட்டு இருக்கு. நிறைய வந்து வல்னரபிள் ஃபார் ஆக்சிடென்ட்ங்கிறது உங்களுடைய ஆட்டோ ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அதனால இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனா வெறும் இருபது ரூபாய்க்கு நீங்க ஒரு இது பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆக்சிடென்ட் வந்துட்டு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் கேட்டுக்கங்க. கேட்கறது மட்டும் இல்லாம உங்களுடைய சக தோழர்களுக்கும் வந்துட்டு தகவலை தெரிவிங்க, ஒரு மெசேஜ் மூலமா தெரிவிங்க. உங்களோட தொ- தொலைபேசி எண் இருக்கு, உங்களுடைய டீட்டெயிலாம் இருக்கு, போய் கேட்டு அனைவரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் விருப்பம். So please continue sir. Thank you.
இந்த இருபது ரூபா திட்டம் வந்து பிஎம் எஸ்பிஐ திட்டம், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு இருக்கு. இதுல ட்ரீட்மெண்டோட கவரேஜ் வராது. ஆனா இதுல ரொம்ப முக்கியமா என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு விபத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புல இருந்து உங்க குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக ரெண்டு லட்சம் ரூபாய் உங்க இந்த பாலிசி எடுத்தவங்க விபத்தினால இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கும். சோ இது ஒரு ரொம்ப இருபது ரூபாங்கிறது நம்ம ஒரு வருஷத்துக்கு இருபது ரூபாங்கிறது ரொம்ப சின்ன தொகை நமக்கு. அந்த தொகை வந்து இந்த இங்க இருக்கிற எல்லாருக்கும் பாலிசி எடுக்கணுங்கிறதா எங்களுடைய ஆசை. இதற்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கிறது ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருந்தா போதும். அஞ்சல் துறையில ஒரு சிறு சேமிப்பு கணக்கு இருந்தா மட்டும் போதும். அந்த கணக்குல இருந்து வருடா வருடம் இந்த இருபது ரூபாய் பிடிச்சிட்டாங்க. இந்த குடும்பத்துல இந்த பாலிசி எடுத்தவங்களுக்கு பாதிப்பு வரும்போது இந்த ரெண்டு லட்சம் ரூபாங்கிறது பிஎம் ஜேஜேபிஒய்னு ஒரு திட்டம், நானூத்தி முப்பத்தாறு ரூபாய் வருடத்திற்கு நானூத்தி முப்பத்தாறு ரூபாய் கொடுத்தா போதும், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான ஆயுள் காப்பீடு இருக்கும். இந்த காப்பீடுல யார் யாரெல்லாம் சேரலாம்னா பதினெட்டுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க சேரலாம். இயற்கை மரணத்திற்கு கூட ரெண்டு லட்சம் குடும்பத்துக்கு கிடைக்கும். வருஷத்துக்கு ஐநூ நானூத்தி முப்பத்தாறு ரூபாய் கொடுத்தா போதும். இதுக்கும் உங்களுக்கு தேவை ஒரு அஞ்சலக சேமிப்பு கணக்கு மட்டும்தான். அது இருந்தாலே போதும், இந்த திட்டத்துல நீங்க சேர்ந்துக்கலாம். உங்க அக்கௌண்ட்ல வருடா வருடம் இருபது ரூபா நானூத்தி முப்பத்தாறு ரூபாய் கிடை புடிச்சுக்கிட்டே வந்தாங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடும் கிடைக்கும், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான ஆயுள் காப்பீடும் கிடைக்கும். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் உண்டான வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த திட்டம் ரொம்ப சிறப்பா உங்களுக்கு புரியும். முக்கியமா விபத்து காப்பீடுன்னு சொன்னா விபத்தினால அந்த பாதிப்பு வரணும், அதுதான் விபத்து காப்பீடு. ஆயுள் காப்பீடுனா இயற்கை மரணத்திற்கு கூட கவரேஜ் கிடைக்கும். இதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். சோ உங்க எல்லாருக்கும் எங்களுடைய ரெக்வஸ்ட், போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க. இந்த இருபது ரூபா ஸ்கீம்லயும் சேர்ந்துக்கலாம், நானூத்தி முப்பத்தாறு ரூபா ஸ்கீம்லயும் சேர்ந்துக்கலாம். நீங்க எல்லாம் ஆட்டோ டிரைவர்ஸா இருக்கிறீங்க. விபத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உங்களுக்கு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கீமை இன்ட்ரோடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எங்க கிட்ட ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஐநூத்தி ஐம்பது ஐம்பத்தி அப்படின்னு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரேஞ்சில ஸ்கீம்ஸ் இருக்கு. பத்து லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு கிடைக்கும். ஒரு வருடத்திற்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு கிடைக்கும். இந்த காப்பீடு விபத்தினால ஒரு குடும்பம் இறந்துட்டா, ஒருத்தர் இறந்துடுறாரு அப்படின்னா குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். விபத்தினால அவருக்கு ஒரு பாதிப்பு இருக்கு. நமக்கு நார்மலா ஒரு விபத்துன்னு நடந்தாலே மிகப்பெரிய பாதிப்புன்னு வர்றது பார்த்தோம்னா கைகள்லயும் கால்கள்லயும் ஏற்படக்கூடிய பிராக்சர் இதுதான் ரொம்ப ரொம்ப சுலபமா.
Traffic S I Ganesan
விபத்தினால நமக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், ஹாஸ்பிட்டல்ல போய் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இல்ல நம்ம வீட்லயே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இது ரெண்டுமே இதுல கவர் ஆகும். நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்ல எந்த ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட் இல்ல ஒரு ஆட்டோ ஆக்சிடென்ட் நம்ம போய் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம்னா இதன் மூலமா நமக்கு இன்பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவை ரீஇம்பர்ஸ் பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணமா நீங்க ஒரு யாரோ உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் செலவாயிருக்குன்னா இந்த பாலிசி போட்டிருந்தாருன்னா அந்த ஐம்பதாயிரம் அவருக்கு திருப்பி கிடைக்கும். பஜாஜ் மாதிரியான கம்பெனியோட எங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கான பாதுகாப்புங்கிறது உங்க குடும்ப தலைவர்கள் தான். நீங்க தான் உழைக்கிறீங்க, நீங்க தான் உங்க குடும்பத்தை காப்பாத்துறீங்கன்னும் போது நம்ம நம்மளைய சார்ந்தவங்களை பாதுகாக்கிறதுக்கு இது மாதிரியான இன்சூரன்ஸ் தேவை. அது எந்த விதமான இன்சூரன்ஸா இருந்தாலும் இன்சூரன்ஸ்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட தொகையை நமக்காக பாதுகாப்புக்காக சாப்பாடு டீ குடிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா இன்சூரன்ஸ்ங்கிறது உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெட்டகம். அதுல எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு வைக்கணும். நாம இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஆக்சிடென்ட்ங்கிறது ரொம்ப காமனான விஷயம் ஆயிடுச்சு. நாம நம்மளுடைய வருமானம் தான் இந்த குடும்பத்துக்கு முக்கியம்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வருமானத்துல ஒரு சிறு பகுதியாவது இது மாதிரியான விபத்து காப்பீடுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதை கண்டிப்பா செலவு கணக்குல சேர்க்காதீங்க. உங்களுடைய குடும்ப பாதுகாப்புக்கான முதலீடுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கே சேரலாம். வருடத்திற்கு ஐநூறுங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு ரூபா ஐம்பது காசு. நம்மளுடைய லைஃப் எவ்வளவு வேல்யூ, நம்மளுடைய வாழ்க்கை வந்து எவ்வளவு முக்கியம் நம்ம குடும்பத்துக்கு. ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் ஐம்பது காசு செலவு பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கலாம். நாளைக்கு ஒரு விபத்துன்னு ஏற்பட்டதுக்கு அப்புறமா ஐயோ இவ்வளவு செலவாகுதே, நான் எப்படி சமாளிக்க போறேன் தெரியலையே அப்படின்னு அவசரப்படுறதுக்கு பதிலா இன்னைக்கு பிளான் பண்ணீங்கன்னா உங்களால உங்க குடும்பத்தை அடுத்த ஒரு வருடத்திற்கு பாதுகாப்பா வச்சுக்க முடியும். அடுத்த வருஷம் திரும்பியும் பணம் கட்டுறோம், அடுத்த வருஷம் திரும்பியும் பணம் கட்டுறோம். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய கேள்வி என்னன்னா, சார் நான் ஐநூத்தி ஐம்பது ரூபா கட்டுறேன், இன்னைக்கு இந்த வருஷம் ஃபுல்லா எனக்கு ஒண்ணுமே பாதிப்பு இல்லை, ஆனா வேஸ்ட் தானே சார் அந்த பணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் எங்க கிட்ட பதில் இருக்கு. இந்த இன்சூரன்ஸ்ல ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு ஒரு ஒண்ணுமே பாதிப்பு இல்ல, நீங்க அந்த வருஷம் எந்த கிளைமுமே கொடுக்கலைன்னா வீட்டுல இருந்து ஹெல்த் செக்அப் பண்ணிக்கலாம். ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்அப்னு சொல்லுவோம். நம்ம சாதாரணமா காலையில சாப்பிடாம பிளட் சுகர் பாக்குறது, சுகர் இருக்கான்னு செக் பண்றது, பிபி இருக்கான்னு செக் பண்றது, இது மாதிரி சின்ன சின்ன டெஸ்ட் வந்து ஆதார், பேன் இது ரெண்டு இருந்தா போதும். போட்டோ எதுவும் காப்பி தேவையில்லை. நாங்களே இங்க போன்ல உங்க டிஜிட்டல் முறையில உங்க அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் வந்துரும். உங்க அக்கௌண்ட்ல பணம் போட்டோம்னா இந்த அக்கௌண்ட்ல இருக்கிற இன்சூரன்ஸ் தொகை உங்களுக்கு டிடக்ட் பண்ணப்பட்டுரும். அதுவே உங்களுக்கான ப்ரூஃப் போதும். உங்க மெயில் ஐடிக்கு பாலிசி டாக்குமெண்ட் வந்துரும். எங்களுக்கு மெயில்லாம் இல்ல சார், இமெயில்லாம் நாங்க யூஸ் பண்றது இல்லைன்னு சொன்னா அதுக்கும் எங்க கிட்ட நம்பர் சொன்னீங்கன்னா நாங்க உங்களுக்கு பிரிண்டும் டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்துடலாம். இப்ப அந்த பக்கம் போஸ்ட் ஆபீஸ்க்கான ஸ்டால் இருக்கு. அங்க வந்தோம்னா இந்த ஸ்கீம்ஸை பத்தி கேட்டுக்கிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் டாக்குமெண்ட் எதுவும் எடுத்துட்டு வரல சார், நாங்க வெறும் வந்திருக்கோம், வெறும் ஆதாரம் பேன போன்ல தான் இருக்குன்னு சொன்னா கூட இந்த கணக்கை இங்க ஓபன் பண்ணி கொடுக்க முடியும். எல்லாமே டிஜிட்டல் முறையில செய்யறதுனால உங்களுக்கான டிரான்சாக்சன்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்ல போன்லயே பாத்துக்கலாம். முக்கியமா கியூஆர் யூஸ் பண்ணீங்கன்னா போஸ்ட் ஆபீஸுடைய கியூஆருக்கு ஒரு முக்கிய வசதி இருக்கு. நீங்க மத்த கியூஆர்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா பேமெண்ட்டுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். இந்த பணம் உடனடியா உங்க கணக்குல கிரெடிட் ஆகும். இந்த நிமிஷம் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணோம்னா அந்த பணம் உடனடியா உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுறதுனால உடனடியா இந்த பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நீங்க உங்க செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல இருந்து வெளியில இருக்கக்கூடிய பேங்க்குக்கு பணம் அனுப்பிச்சுக்கலாம், பணம் எடுத்துக்கலாம். எல்லா வசதியும் போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கு. அதனால இந்த வசதிகளை பயன்பெற்றுக்கணும்னு கேட்டுக்கிறோம். auto drivers அங்க வந்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். உங்க ஸ்டா மறக்காம உங்க போகும்போது உங்க ஸ்டாண்டு எவ்வளவு பேர் இருக்கிறீங்க, போன் நம்பர்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்க ஸ்டாண்டுக்கு வந்து மத்தவங்களுக்கும் இந்த ஸ்கீம்ஸை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வசதியா இருக்கும். இப்படி ஒரு அருமையான ஏற்பாடை எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்காக அஞ்சல் துறையின் சார்பில் மிகப்பெரிய நன்றிகள். ஆஹ் இந்த ஸ்கீம் எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு இப்படிப்பட்ட திட்டங்கள் வந்து எங்களுக்கு வசதியா இருக்கு. நன்றி.
சார் அரசு அலுவலர்களும் மற்றும் தொழில் தொழில்துறை சார்ந்த நண்பர்களும் அவர்கள் காவல்துறை உயர் அதிகாரியாக இந்த நம்ம நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் அவர்களுக்கு மிக மகிழ்ச்சி. காரணம் என்ன சொன்னால், நிறைய இடங்கள் நாங்களும் பார்க்கிறோம் தொழிலாளிகள் அதனால நலவாரியம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் பல பேர்கள் சொல்லும் போது ரெனியூ பண்ணுங்க பதிவுன்னு சொன்னாங்க. கொரோனா காலத்தில் நிறைய பிரச்சனை ஆகிப்போச்சு. சாருக்கு ஒரு வேண்டுகோள் சார், நிறைய டிரைவர்ஸ் வந்து லைசன்ஸ் வச்சிருக்காங்க சார், பேட்ச் இல்லாதனால பதிவு பண்ண முடியாத நிலை இருக்கு. அதுக்கு ஏதாவது சார் வந்து ஒரு மாற்று ஏற்பாடு ஆர்டிஓட்ட பேசிட்டு ஏதோ ஒரு மாற்று ஏற்பாடு செய்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்காலங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி இந்த முகாமிலே கலந்து கொண்டவர்கள் இன்று பதிவு செய்துவிட்டு நாளை நம்மளுடைய நண்பர்கள் பதிவு செய்யாதவர்களையே நாளை காலை பத்து மணி இங்கே வருகை தருவதற்கான ஏற்பாடுகளை ஓட்டுநர்களாக இருக்கிற அத்தனை நண்பர்களும் செய்யுமாறு தங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.